முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே இன்று வியாழக்கிழமையில் இதை நீ கேட்ட ஒரு மணி நேரத்தில் உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்தவர் பிடிக்காதே நீயே அதை சுமந்து நட மெத்தனமாக இருக்காதே உனக்குள் இருக்கும் சக்தியை எழுப்பிக்கொள் நீ முன்னேற வேண்டும் என்றால் இன்று முதல் துணிந்து செயல்படு நிச்சயம் எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் அது என்னுடைய அருளால் உனக்கு கிடைக்கும் வெற்றி நன்மையை உன்னை சுற்றிக் கொள்ளும் நல்லதே நடக்கும் எந்த திசையில் திரும்பி பார்த்தாலும் கஷ்டங்களும் சோதனைகளும் காத்து கொண்டு இருக்கின்றன ஆனால் அவற்றை பார்த்து பயந்து பின் வாங்கி கொண்டால் வாழ்க்கை முன்னேறாது உண்மையான மாற்றம் வர வேண்டும் என்றால் எத்தனை ரோகங்கள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் தனி துணிவுடன் தாங்கிக் கொண்டு செல்ல வேண்டும் உன்னுடைய மன வலிமை என் ஆசீர்வாதமும் எப்போதும் உன்னோடு இருக்கின்றன உனக்கு நல்ல மாற்றங்களும் புதிய வாய்ப்புகளும் கனவுகளும் நிறைவேறும் கடந்ததை நினைத்து கவலைப்படாதே அது உன் எதிர்காலம் பாடமாகவே இருந்தது சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல உன்னை வலிமை ஆக்கத்தான் தங்கமே இனி வரும் நாள் வளம் வெற்றி மகிழ்ச்சி அதிசயம் நிரம்பியதாக இருக்கும் ஒவ்வொரு படியும் என் அருளால் பாதுகாப்பாக வழி நடத்தப்படும் நீ எந்த உறவை அதிகமாக நேசிக்கின்றாயோ அந்த உறவு உன்னிடம் பேசவில்லையே என்று நீ வருத்தப்பட்டாய் இன்று அந்த உறவே தானாக உன்னை அழைத்து பேசுவார் உன்னிடம் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பும் கேட்பார் அப்போது அந்த மன்னிப்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் தவறு செய்யாத மனிதர்கள் இவ்வுலகத்தில் இல்லை தவறு செய்வது மனித இயல்பு ஆனால் அதை மன்னிக்கும் குணம் என் பிள்ளைக்கு எப்போதும் இருக்க வேண்டும் அதனால் மன்னித்து அவரை ஏற்றுக்கொள் அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் உனக்கு எப்பொழுதும் பக்க வலமாய் இந்த